அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thirumavalavan பல முறை இந்துக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் விதமாகவும் இந்து மதத்துக்கு எதிராகவும் பேசியிருக்கிறார், பேசிக்கொண்டும் இருக்கிறார், இன்னும் பேசவும் செய்வார். எனவே அதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்தாலும் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் வாய் திறப்பதில்லை. இதனால் Thirumavalavan இன் இந்து எதிர்ப்பு நிலைப்பாடு குறைந்தபாடில்லை. மேடைகளில் இந்து கோவில்களை அவதூறாக பேசியும் இந்து மதத்தை இழிவாக பேசியும் கூட்டத்திற்கு மத்தியில் முழங்கும் அவர் தனிப்பட்ட முறையில் கோவில் வழிபாட்டில் ஈடுபட்டு வருகிறார். தேர்தல் வந்துவிட்டால் இவருக்கு எங்கிருந்தோ இந்து கடவுள்களின் நினைவு வந்துவிடுகிறது. உடனே கோவில் கோவிலாக செல்கிறார். தற்போது பிரச்சாரத்துக்கு இடையே அரியலூர் மாவட்டம் கல்லங்குறிச்சியில் உள்ள புகழ்பெற்ற கலியுக Varadaraja perumal கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்துள்ளார் Thirumavalavan. அவருடன் திமுக அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரும் இருந்துள்ளார். ஏற்கனவே வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக தனது சொந்த கிராமமான அங்கனூரில் உள்ள குல தெய்வமான மாயவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டே வேட்புமனு தாக்கல் செய்தார் என்பதுவும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இப்படி தேர்தல் நேரங்களில் மட்டும் இந்து கோவில்களுக்கு செல்வதையும் கோவில்களில் சாமி தரிசனம் செய்வதையும் வழக்கமாக கொண்டுள்ள Thirumavalavan இன் பச்சொந்தித்தனமான அரசியலை பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். கடவுளை மறுத்து பேசியவர்களுக்கும் மரியாதை தரும் மதம்தான் இந்து மதம். இதுதான் சனாதனத்தின் பெருமை. ஆனால் பகுத்தறிவாளர் வீட்டுக்கு போனால் உடைந்த பிளாஸ்டிக் சேர் மரியாதை தான் கிடைக்கும் என்பதை இனியாவது Thirumavalavan உணர்ந்து கொண்டால் நல்லது. நன்றி.